பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறுகிறார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூறும் பொய்களுக்கு மன்னிப்பே கிடையாது, உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறுகிறார். அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜெயதிஸ் ஆகியோரை இலக்காக கொண்டு எதிர்க்கட்சியினர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். 323 கொள்கலன்கள் தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் முறையாக விசாரணை செய்யப்படுகின்றன. ஆகவே குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வாக்குமூலம் அளிக்க வேண்டும். இந்த நாட்டில் பல ஊழல் மோசடியாளர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில ஊழல்வாதிகள் தற்போது சிறையில் இருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பிற தரப்பினருக்கு விற்பனை செய்த விவகாரம் உலகளவில் எங்கேயாவது நடந்ததுண்டா? அவ்வாறான சம்பவம் இலங்கையில் நடந்துள்ளது. அந்த நபர் தற்போதும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார். அரசியல் சாபம், பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், இனி அரசியலுக்கு வரப்போவதில்லை என்று ஊடகங்கள் மத்தியில் குறிப்பிட்டுவிட்டு பதவியை விற்றவர் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வந்திருப்பதாக சுனில் வட்டகல கூறுகிறார். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சமிந்த விஜேசிறி பதிலளிக்க அனுமதி கோரிய நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய குழுக்களின் பிரதி தலைவர் அனுமதி வழங்கவில்லை. இதன்போது சமிந்த விஜேசிறி சபைக்கு உதவாத வார்த்தைகளை பயன்படுத்தி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவை விமர்சித்திருக்கிறார். இதற்கு அரசு தரப்பினர் கடுமையான எதிர்ப்பினை நேற்றைய தினம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய குழுக்களின் பிரதி தலைவர் சபையை கட்டுப்படுத்திவிட்டு சமிந்த விஜேசிறியை நோக்கி தவறான வார்த்தையை பயன்படுத்தியுள்ளீர்கள், அதனை நீக்கிக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தியிருந்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, நான் இவரது பெயரை குறிப்பிடவில்லை, பொதுவாக குறிப்பிட்டேன். ஆனால் இவர் கலக்கமடைந்து தொப்பியை போட்டுக் கொள்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விற்பனை செய்வதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் வழிமுறை ஏதும் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தில் உள்ளதா என்பதை நீதியமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிடும் பொய்களை சமூகமயமாக்குவதற்கு இனி இடமளிக்கப் போவதில்லை. குறுகிய நேரத்துக்குள் பதிலளிக்கப்படும். எதிர்க்கட்சி உறுப்பினர் கூறும் பொய்களுக்கு இனி மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாக இந்த கருத்தினை சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனத்தில் ஹர்ஷன நாணயக்காரவும் தயாசிறி ஜெயசேகரவை மையப்படுத்தி சில கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விசாரணைக்கு பின்னர் ஊடக சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் அனைத்தும் சரியாகி விடாது, அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த தகவலை கொண்டு வருகிறது. 323 கொள்கலன்கள் தொடர்பில் தயாசிறி ஜெயசேகர, உதய கம்மன்பில ஆகியோருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. விசாரணைக்கு பின்னர் ஊடக சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் அனைத்தும் சரியாகிவிடாது, தவறு செய்வதன் பின்னர் மன்னிப்பு கோரினால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இவ்வாறு கூறுகிறார். உயர்மட்ட அரசியல் தரப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் ஊழல் மோசடியால் இந்த நாடு வங்குரோத் நிலையை அடைந்துள்ளது என்று பல வழக்கு தீர்ப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்குகளுக்கு அமைய மஹிந்தானந்த அலுத்கமகே உட்பட பல அரசியல்வாதிகள் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். மக்களின் வரிப்பணத்தை முகாமைத்துவம் செய்யும் தரப்பினர்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்று நீதித்துறை அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆளுந்தரப்புக்கும் இந்த எச்சரிக்கை பொருந்தும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம், ஆனால் அரசாங்கம் பொய்யுரைப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடந்த வாரம் ஊடக சந்திப்பை நடத்தி அரசுக்கு சொந்தமான வாகனம் ஒன்று அதன் பெறுமதிக்கு மாறாக குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த கருத்து தொடர்பில் வடமத்திய மாகாண ஆளுநர் ஊடக சந்திப்பை நடத்தி பல விடயங்களை குறிப்பிட்டு உரிய ஆவணங்களை வெளிப்படுத்தி தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்ட கருத்து பொய் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே வடமத்திய மாகாண ஆளுநர் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்ததன் பின்னர் தயாசிறி ஜெயசேகர தான் தவறாக குறிப்பிட்டுள்ளதாக ஊடக சந்திப்பை நடத்தி குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கோரியிருந்தார். ஆகவே யார் பொய்யுரைக்கிறார் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 323 கொள்கலன்கள் தொடர்பில் குறிப்பிடப்பட்டது. தயாசிறி ஜெயசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறது. விசாரணைக்கு பின்னர் ஊடக சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் அனைத்தும் சரியாகிவிடாது. தவறு செய்ததன் பின்னர் மன்னிப்பு கோரினால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. பொய்யுரைக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் காலம் நிறைவடைகிறது. ஆகவே எதிர்க்கட்சிகள் இனியாவது முட்டாள்தனமான அரசியல் கலாச்சாரத்தில் இருந்து விடுபட வேண்டியது அவசியம் என்று இவ்வாறு ஹர்ஷன நாணயக்கார கூறியிருக்கிறார்.